ஒவ்வொரு வீடியோலையுமே புதுசாக ஏதாவது ஒரு பொருள் வந்திருக்கா அப்படின்னு பார்த்து பார்த்து எடுக்கிறதே நம்மளோட வேலையாக போயிடுச்சு. இன்றைக்கி இந்த பொருளை பார்த்தேன் புதுசாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். இது அந்த அளவுக்கு ஒட்டி வச்சுருக்கிறாங்க. ஒட்டி வச்சுருக்கிறதே தெரியல பாருங்கள், கிளாஸ் மாதிரி அப்படியே இருக்குது. இதை பற்றி நான் அதுக்கப்புறம் ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆன்லைனை விட விலை சீப்பாக இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் போத்தீஸில் என்னென்ன ஆஃபர் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி போய்கிட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான ஆஃபர். இது நான் ஏற்கனவே நான் காமிச்சிருக்கிறேன். இந்த இட்லி சட்டி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பிராண்டடான ப்ரீமியம் கம்பெனி உள்ள இட்லி சட்டி தான் இது. இது எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலேயே இது உங்களுக்கு ஆஃபரில் போகுது. இதை பாருங்கள், இதோட எம்ஆர்பி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இதிலேருந்தே உங்களுக்கு ஆஃபர் போக அறநூற்றி ஐம்பது தான் இதோட விலை வருது. அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது இதோட விலை. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்ல உங்களுக்கு ஹெவி பாட்டம் கொடுத்துருக்குறாங்க. இதில் மூணு தட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். மேலே கொடுத்துருக்கிற ஹேண்டில் கூட உங்களுக்கு இப்போ வந்திருக்கிற புது மாடலான உள்ள ஹேண்டில் தான் நடுவில். இப்போ இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அடிப்பக்கம் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்ம வேறு எதுக்காச்சும் நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு தட்டுலேயுமே நாலு நாலு குழி உள்ளது மாதிரி இருக்குது. இதில் லைட்டாக உங்களுக்கு ஹோல் இருக்குது. இது நமக்கு துணி போட்டு ஊற்றுறது மாதிரி உள்ள இட்லி பாத்திரம் தான் இது. இப்போ அடுத்ததாக பார்க்குறது எம்ஆர்பி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இப்போ இதோட விலை எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இதுவுமே உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே உங்களுக்கு ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. ஒரு ஸ்டைனர் தான் இது. இதை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரைஸ் வடிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நூடுல்ஸ்லாம் நம்ம வடிகட்டுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு மூடி உங்களுக்கு சேர்த்து கொடுக்குறாங்க. மேலே உள்ள ஹோல் வச்ச மூடியும் கொடுக்குறாங்க, ஒரு கிளாஸ் லிட்டும் சேர்ந்ததும் கொடுக்குறாங்க. இது இந்த அளவுக்கு ஆஃபரில் இருக்குது. நானே வாங்கணுன்னு இந்த பொருளை ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ என்னால் வாங்க முடியல. இப்போ பாருங்கள், இந்த ஹாட் பாக்ஸு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள ஹாட் பாக்ஸு ஐயாயிரம் எம்எல் கெப்பாசிட்டி உள்ளது. இந்த ஹாட் பாக்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹேண்டில் கூட உங்களுக்கு அப்படியே மூடியோட அட்டாச்சாக இல்லாமல் இடையில உங்களுக்கு இடைவெளி இருக்கிறது மாதிரி நம்ம கைப்பிடி பிடிச்சி தூக்குறதுக்கு நமக்கு வசதியாக இருக்குது. கீழே உள்ள உங்களுக்கு பாட்டமும் உங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த விலைக்கு இந்த அளவுக்கு உள்ள அஞ்சு லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு உள்ள ஹாட் பாக்ஸு கொடுக்கவே முடியாது. ரொம்ப தரமாக இருக்குது. வாங்குறவங்க தாராளமாக இந்த மாதிரி உள்ள ஹாட் பாக்ஸை இப்போ ஆஃபரில் வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்க்குறது பிஜிஎன் கம்பெனியில் உள்ள எலக்ட்ரிக் கெட்டில் தான் இது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது நல்ல உயரமாகவும் இருக்குது. இது உங்களுக்கு ஒன் பாயிண்ட் எயிட் லிட்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தடுத்த மாதம் நமக்கு மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நல்ல யூஸ் ஆகும். இப்போ இதோட விலை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. போத்தீஸில் போட்டிருந்த விலை தொள்ளாயிரம் ரூபா. போன மாதம் வரைக்கும் தொள்ளாயிரம் ரூபா. இப்போ ஆடி சேல் அப்படிங்கிறதுனால இப்போ அதிலிருந்தே உங்களுக்கு இரநூறுவா வரைக்கும் நமக்கு கம்மியாயிடுச்சு. அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இதோட விலை போட்டிருக்கிறாங்க. இதில் ரெண்டு கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு மெரூன் கலரில் ஒன்று இருக்குது, இந்த மாதிரி ஒரு வைலட் ப்ளூ கலரில் சேர்ந்தது மாதிரி ஒரு கலர் ஒன்று இருக்குது. இதோட கைப்பிடி பார்த்திங்கன்னா சில கெட்டலில் கைப்பிடி உள்ளே விட்டு நம்ம தூக்கும் போது அப்படியே ஒரு இடுக்கில் பிடிச்சி தூக்குறது மாதிரியே இருக்கும். இது நமக்கு நல்ல உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் அகலமாகவும் இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்க்குறது ஊத்தப்பம் தவா தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமாக உள்ள தோசைக்கல்லுலேயே சின்ன சின்னதாக நம்ம ஊத்தப்பம் ஊற்றிட்டுருப்போம். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நாலு ஊத்தப்பம் ஒன்றா சேர்த்து ஒரே டயத்தில் நம்ம ஊற்றுறது மாதிரி இருக்கும். இதில் நம்ம வெஜிடபிள்லாம் நல்லா கட் பண்ணி போட்டு நம்ம இஷ்டத்துக்கு ஊத்தப்பத்தை இதில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சின்ன சின்னதாக பீஸா மாதிரியும் நம்ம இந்த தவாலியே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட இஷ்டம்தான். ரெண்டு பக்கமும் ஹேண்டில் வச்சு நம்ம தூக்குறது மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. விலையை பார்த்தீங்கன்னாக்கா அறநூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா இதோட விலை. இந்த ரெண்டு பக்கமும் உள்ள ஹேண்டில் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம இதை எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா செராமிக் கான்செப்ட், அதாவது உப்பு ஜாடி ஊறுகாய் ஜாடி மாதிரியே இருக்கிற பீங்கான் பாத்திரம் மாதிரி இருக்கும் இந்த ஹாட் பாக்ஸு. பார்க்குறதுக்கும் நமக்கு அதே மாதிரி தான் இருக்குது, ஒரு செராமிக் பாட் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் ஹாட் பாக்ஸு வெளியில் உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுன்னு தெரியவே இல்லை.
இப்போ இது உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நிறைய ஒரு பன்னெண்டு இட்லிக்கு மேலே வைக்கிறது மாதிரி உள்ளது தான் இது. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. விலை இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
அடுத்ததாக இப்போ பார்க்குறது ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் உள்ள நாலு பக்கமும் உங்களுக்கு அப்படியே லாக் பண்ணுறது மாதிரி உள்ளது கொடுத்துருக்குறாங்க. உள்ளே தனியாக உங்களுக்கு ஸ்டெய்னர் மாதிரி கூடையும் சேர்த்து வரும். ரெண்டு நாலு ஆறு எட்டு இப்படின்னு விலைக்கு தகுந்தது மாதிரி உங்களுக்கு நாலு ஸ்டோரேஜும் வைக்கிறது மாதிரி வரும், ஆறு வைக்கிறது மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி உயரமாக உள்ளதுலேயே ரெண்டு கொடுத்ததும் இருக்குது. இதுலேயே கொஞ்சம் லாங் சைஸாக நீட்டு சைஸாக வைக்கிறது மாதிரி உள்ளதுலேயும் இருக்குது. நம்ம காய்கறிலாம் தனித்தனியாக இதில் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டாக இருக்கிறதுனால அது உள்ளே நம்ம தனித்தனியாக வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். உள்ளே வச்சுருக்கிற பொருள் வெளியில் நமக்கு அழுகி போகிறது மாதிரி இருந்தாலும் நமக்கு நல்லா தெரியும். நம்ம பாக்ஸுக்கு உள்ள கீழ் பக்கத்தில் டிஷ்யூ பேப்பர் மாதிரி நம்ம போட்டு வச்சுருந்தாக்கா நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தண்ணிலாம் அதில் வடிஞ்சிரும். இதை பாருங்கள், நாலு உள்ளது சேர்ந்தது மாதிரி இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி நான் ஆன்லைனில் பார்க்கக்குள்ள ஒவ்வொரு பாக்ஸோட விலையும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இந்த விலையில் போட்டிருந்தாங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா விற்ற அதே பாக்ஸு இப்போ இங்கே ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸு தான் நமக்கு. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற பொருள் நமக்கு வெளியே தெரியுன்னு, அதுவும் தரமான ஒரு பிளாஸ்டிக்காக இருக்குன்னு. இப்போ இது கீழே விழுந்தாலும் நமக்கு உடையாது. தாராளமாக நம்ம இந்த மாதிரி புதுசாக உள்ள பொருளெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறதும் ஒரு புதுசாக ஒரு குட்டியாக ஒரு சின்ன மிக்சி ஜார் தான். பத்து மிளகாக இருந்தாலும் பக்குவமாக அரைச்சி நம்ம கையில் கொடுத்துறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விளம்பரப்படுத்துகிற அதே மிக்சி ஜார் தான், குட்டி மிக்சி ஜார். இதோட விலையை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது
இதே ரேஞ்சில் இருக்குது. விலை உங்களுக்கு கொஞ்சம் லாங் சைஸாக இருக்கிறது இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் இருக்குது. இந்த மாதிரி உள்ள பொருளை நம்ம வாங்கி யூஸ் பண்ணோம்னாக்கா நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் கீழ்ப்பக்கத்தை பாருங்கள், நாலு பிளேடு உள்ளது மாதிரி கீழ்ப்பக்கம் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பிரீத்தி மிக்சிக்கும் கேலக்ஸி மிக்சிக்கும் நல்லா சூட் ஆகும். என்னோடய மிக்சி பிரீத்தியில் ப்ளூ லீஃப் மிக்சி, அதனால் அதை போட்டு பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இந்த குட்டி ஜாரோட கீழ்ப்பக்கத்தை பாருங்கள், ஆறு பிளேடு இருக்குது. இந்த மிக்சி குட்டி ஜார் பார்த்தீங்கன்னாக்கா பேனசானிக் மிக்சியில் சூட் ஆகுது. அதே மாதிரி இன்னும் ரெண்டு மிக்சி சொல்லியிருந்தாங்க, அந்த மிக்சிலலாம் இது சூட் ஆகும். அடுத்ததாக முறுக்கு உரல் எனக்கு தேவைப்பட்டுச்சு. முறுக்கு உரல் வாங்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இண்டோலினில் இருக்கிற முறுக்கு உரல் தான் இருக்குது. இது ரெண்டு பக்கமும் உள்ள ஹேண்டில் உங்களுக்கு ரொம்ப அப்படியே ஸ்மூத்தாக உங்களுக்கு கையில் வலியே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டு பக்கமும் இருக்கிற ஹேண்டில் நம்ம பிடிச்சி நம்ம முறுக்கு புளியறதுக்கு வசதியாக இருக்கும். நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா இதோட விலை போட்டிருந்தாங்க. அடுத்தடுத்தது விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்னு நான் ஒரு ரெண்டு மூணு மாடல் பார்த்துருந்தேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே இதே மாதிரி தான் வச்சுருந்தேன். கை கொஞ்சம் வலிக்கும். அது உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா போட்டிருக்காங்க. கொஞ்சம் அழுத்தமாக உள்ளதெல்லாம் நமக்கு புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உள்ள மாடல் பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினாறு ரூபா போட்டிருக்காங்க. இதெல்லாம் இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில்லை, அதனால் இது இப்போதைக்கு வேணாம். வாங்கினோம்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தாக கை வலிக்காமல் உள்ளதை தான் வாங்கினேன். இப்போ இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே வச்சுருக்கிறேன், இதே மாதிரி உள்ளது எனக்கு அது சரியாக வரல. இப்போ இதுலேயே உங்களுக்கு சின்ன சைஸ் பார்த்திங்கனாக்கா இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா போட்டிருக்காங்க. வாங்குறதா இருந்தாக்கா இந்த மாதிரி சின்ன சைஸை வாங்கலாம். நம்ம நிறையா வச்சு நம்ம முறுக்கு பிழியும் போது தான் நமக்கு கை கொஞ்சம் வலிக்கிறது மாதிரி இருக்குது. இதனால் கம்மியான அளவில் குட்டி குட்டியாக நம்ம முறுக்கு புளியறதுக்கு நம்ம இதே மாதிரியே நம்ம முறுக்கு உரலை வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். விலையை பார்த்தாலும் நமக்கு நார்மலாக தான் இருக்குது. நம்ம இதே முறுக்கு உரலையே வாங்கிக்கலாம். இப்போ வெண்கலத்தில் முறுக்கு உரல் பாருங்கள், நான் ஏற்கனவே காமிச்சிருக்கிறேன். இப்போ எல்லாத்துலேயும் காமிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால இதையும் ஒரு தடவை நான் காமிக்கிறேன். ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா இந்த முறுக்கு உரல் போட்டிருக்கிறாங்க. இந்த முறுக்கு உரலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக கைப்பிடிலாம் நமக்கு அந்த அளவுக்கு அழுத்தமாக ஹார்டாக இல்லை. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?